வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா சேமியாவையும் ரவையும் வச்சு உப்புமா செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ஈஸியான டிஷ் தான் பார்த்தீங்கன்னா இது. நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சால் தான் இது வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பொல பொலன்னு நமக்கு வரும். இதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கணும்னு பார்க்கலாம் வாங்க. அனில் சேமியா பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நாகா ரவை, இது ரோஸ்டட் ரவை தான், இருந்தாலும் நான் மறுபடியும் வறுப்பேன் இதை பார்த்தீங்கன்னாக்கா. இது ஒரு 200 கிராமு. தாளிக்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் மேலே இருக்குது முந்திரி பருப்பு, 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பெரிய வெங்காயத்தில் செய்யலாம், நான் சின்ன வெங்காயத்தை இன்றைக்கி எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 2 காஞ்ச மிளகா. மொத்த பொருள் இதுதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்து நம்ம 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சாச்சு. அது மேலே நம்ம வானல் வச்சுட்டோம். வானல் நல்லா காஞ்சிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். சமையல் எண்ணெய் தான் நம்ம ஊற்றுறோம். சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சமாக ஊற்றி ரவையை பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் எண்ணெயில் நம்ம வறுக்கும் போது நல்லா பொல பொலன்னு ஒரு உப்புமா பார்த்தீங்கன்னாக்கா. நம்ம எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நல்லா வேக வைக்கணும். வெந்தால் தான் உப்புமா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேகாத கம்மு மாதிரி வாயில் ஒட்டுற மாதிரி செய்யும்போது தான் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுறதால தான் நிறைய பேர் உப்புமா எனக்கு பிடிக்காது பிடிக்காது நாங்கள் பிடிக்காதவங்களே நம்ம பிடிக்க வைக்கிற மாதிரி நம்ம செய்யணும். நம்ம செய்கிற முறையில் தான் இது எல்லாமே. லேசாக வறுத்தாச்சு. கை பொறுக்கிற சூடு அளவுக்கு பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வேண்டியதுதான். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த சேமியா ஒரு பட்டு பட்டு எடுத்துக்கணும். சேமியாவும் ஒரு பட்டு பட்டியாச்சு. இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ கடுகு பூண்டு பண்ண ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்குவோம். கடலை பருப்பு, முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே இதில் ஒன்றா சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு கடலை பருப்பு நல்லா சிவந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம 200 கிராம் அளவுக்கு வந்து சேமியா எடுத்து வச்சுருக்கோம். 200 கிராம் அளவுக்கு ரவை எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டுமே நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா சேமியா வந்து தண்ணி ரொம்ப இழுக்காது, ரவை தான் இழுக்கும். ஆக மொத்தம் நம்ம 1க்கு 1.5 வச்சா சரியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ 400 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 600 அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். கரெக்டாக இருக்குது. இந்த ஒரு சொம்பு பார்த்தீங்கன்னா 600 மில்லி இருக்குது. ஊற்றி வச்சுருந்தேன். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து மூடி போட்டு நம்ம கொதித்ததும் அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் சேர்க்கணும். ரவை சேமியாலாம் சேர்த்துவோம். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண வேண்டியதுதான். ஃபுல்லுலாம் வைக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வச்சோன்னா நம்ம இது அலுமினியம் வானல் அடி பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்தால் உப்புமா ரெடி ஆகிடும். 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுத்து. நடுவில் ஒரு தடவை வந்து நான் கிண்டிட்டு போயிட்டேன். இப்போ 5லேருந்து 6 நிமிஷம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உப்புமா பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு வந்துக்குது. நம்ம சேமியா சேர்க்கும் போது 1க்கு 1.5 தான் போடணும். இதே ரவை மட்டும்னா கூட 1க்கு 2 போட்டால் சரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சேமியா நோட்டு 1க்கு 1.5, கொஞ்சம் உப்புமா செய்யும் போது கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்க்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. தண்ணி நம்ம அளவும் சரியாக இருக்கணும். எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றுனீங்கன்னா தான் கம்மு மாதிரி ஒட்டும். வாயில் போடும்போதே நமக்கு நாக்கிலெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக செஞ்சாலே உப்புமா எல்லாருக்கும் பிடிக்கும். பார்த்தீங்கன்னா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களாம் கூட சாப்பிடுவாங்க. வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். இன்றைக்கி நம்ம அன்னைஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னா சூப்பராக சேமியா ரவையும் வச்சு உப்புமா செஞ்சு காட்டேன். ரொம்ப ஈஸியான டிஷ் தான். பார்த்தீங்கன்னா 5லேருந்து 10 நிமிஷத்துக்குலாம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இதை நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சீங்கன்னா உப்புமா பிடிக்காதவங்க கூட பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.